விழிப்பு. தொடரும் அடக்குமுறைகளை, ஆக்கிரமிப்புகளை, அரச பயங்கரவாதத்தை வலிந்து திணித்து எம்மை அன்றாடம் திண்டாட வைத்த வாழ்க்கை முறையை, அங்கங்கே வந்தமரும் புத்தரை, மத திணிப்பை, மனித நேயமற்ற அரச செயற்பாடுகளை கண்டும் இளைய தலைமுறையை சீர்கெடுத்து புலியாய் பாய்ந்தவரை பழிவாங்கும் நோக்கில் அரசும் அரச இயந்திரமும் செய்யும் செயல் கண்டு தூங்கி நிற்காமல் புலத்திலும் நிலத்திலும் தமிழினத்துக்கு நல்வழி பிறக்க தமிழினம் தலை நிமிர விழிப்பு, விழிப்பு.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விழிப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கணும். அந்த விழிப்பு நிகழ்ச்சியிலிருந்து தாயத்திலிருந்து சீலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். மட்டக்களப்பிலிருந்து இவர் பல போராட்டங்களிலும் பல பொது செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு இன்றும் அயராது தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உழைத்துக் கொண்டு வருகின்றார். ஒரு உணர்வாளராக பணியாற்றி வருகின்றார். அந்த வகையிலே வணக்கம் சீலன் அவர்கள்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இப்பொழுது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டத்துக்கான அழைப்பு என்று நடைபெறப் போகின்ற இந்த போராட்டம் பற்றிய தகவல்களை தர முடியுமா உங்களால்?
தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக, அதாவது எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாகவே திட்டமிட்ட வகையில் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில நான் நினைக்கிறேன் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கல்லோயா திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டு அதனூடாக படுகொலை தொடங்கியது. அதன் பிற்பாடு நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் கட்டமைக்கப்பட்ட வகையில் எமது வரலாறுகள் அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எமது இருப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. இடம்பெயர்வுகள் காணாமல் ஆக்குதல், பாடத்திட்டங்களில் இருந்த எமது வரலாறுகள் மறைக்கப்படுதல், இது போன்ற செயற்பாடுகளின் ஊடாக நகர்த்தப்பட்டு இறுதியாக ஒரு கொலைக்களமாக முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தின் பொழுது லட்சக்கணக்கான மக்களுடன் மக்களிட இன அழிப்பு அழிப்புகளுடன் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. அந்த யுத்தத்தில் குழந்தைகள், வயதியவர்கள், நோயாளிகள் பாராமல் அநேகமானோர் அந்த இறுதி யுத்தத்தை மடிந்து போனார்கள். ஒரு திட்டமிடப்பட்ட கொலையாகவே நாங்கள் வைத்தியசாலை மீது பல்குழல் பீரங்கி நடத்தப்பட்டது. மக்களை இது பாதுகாப்பான பிரதேசத்துக்கு நீங்கள் சென்று இருந்து உங்கள் என்று சொல்லி அறைகூவல் விடுக்கப்பட்டு பிரசுரங்கள் விமானம் இருந்து போட்டு நம்பி போன மக்கள் இருந்த பகுதிகளில் விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது.
செல்வீச்சு எறிகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அதன் மூலமாக இறுதியாக ஒரு பெரிய ஒரு இனப்படுகொலையில் அந்த யுத்தம் முடிவிக்கப்பட்டது. அந்த யுத்தம் முடிவடையும் பொழுது சர்வதேச மனிதாயமான பணியாளர்கள் அமைப்புகள் வெளியேற்றப்பட்டார்கள், சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டார்கள், ஊடகங்கள் வெளியேற்றப்பட்டது. யாருமே இல்லாத ஒரு இடத்தில் மிகவும் திட்டமிட்ட வகையில் அந்த இன அழிப்பின்ற உச்சம் இனப்படுகொலையாக நிறைவு பெற்றது. அதனுடைய விழிப்பாக நீங்கள் இப்ப பார்த்து பெறுகிறீர்களாக இருந்தால் செம்மணியில் எலும்பு கூட்டு தொகுதிகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. செம்மணி மட்டுமல்ல, பல இடங்கள் இருக்கின்றது. ஆனால் இப்போது செம்மணியில் நான் நினைக்கின்றேன் இன்றைய தகவலின்படி எண்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் முழுமையாக அடையாளம் காணப்படுற அளவுக்கு வெளியில் எடுக்கப்பட்டும் இது அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே இவை எல்லாத்திலேயும் மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான சம்பவம் என்னவென்றால், அண்மையில் நடைபெற்ற அகழ்வின் போது ஆரம்பத்தில் ஒரு நீல பை ஒன்று வந்திருந்தது. அதற்கு பிறகு சின்ன குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிற பொம்மை வந்தது. ஆனால் நேற்றைய தினம் சின்ன குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய சூப்பி போத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன பால் போச்சியும் அதுல வந்திருக்குது. அப்ப உண்மையாகவே நாங்கள் அதை நம்புகிறோம். இறுதியாக சரணடைந்தவர்கள் குழந்தைகளுடன் குடும்பமாக பேருந்துகளில் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்பது வட்டுவாகலில் இருந்து வெளியேறி வந்தவர்களுடைய தகவலாக இருக்கிற இந்த நேரத்தில் அந்த மக்கள் குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்ததாக இந்த செம்மணியில் கொண்டு வந்து அவர்கள் படுகொலை செய்துவிட்டு குவித்திருக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடு எமக்கு இருக்கின்றது. எனவே எங்களுக்கு நீண்ட காலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனப்பு மற்றும் இனப்படுகொலைக்கு ஒரு தீர்வாக சர்வதேச விசாரணை தான் வேண்டும் என்பதனை வலியுறுத்தி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் இந்த போராட்டத்துக்கு வடக்கு கிழக்கு சிவில் சமூகமாக அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
சிறப்பாக பல விடயங்களை நீங்கள் முன்னெடுத்து வருகின்றீர்கள். இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறப் போகின்ற அந்த எழுச்சியான அந்த பேரணி ஆனது அல்லது இது போன்ற எழுச்சி விடயங்களில் முன்னின்று நீங்கள் நடத்தி வருகின்றீர்கள். இந்த எழுச்சிக்கு முதல் ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலும் ஓர் நிகழ்வு நடைபெற்றது அல்லவா? அந்த அந்த நிகழ்வின் நிலைப்பாடுகள் பண்ணவிருந்தது.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லோருமாக இணைந்து சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி அப்போது நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு ஒரு மகஜர் ஒன்று அனுப்பியிருந்தோம். அந்த அறிக்கையில் தெளிவாகவே இன அழிப்புன்ற விவரங்கள் குறிப்பிடப்பட்டு இது ஒரு சில விடயங்களுக்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைக்கு ஊடாகவே தீர்க்கலாம் என்று சொல்லி வைக்க வைக்கப்பட்டிருந்தாலும் ஆனாலும் பொறிமுறைகள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது சர்வதேச விசாரணைகளை நோக்கி நாங்கள் ஐசிசிக்கோ அல்லது ஐசிஜேக்கோ கொண்டு வரப்பட வேணுமாக இருந்தால் அது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய தேவைகள் இருக்கிறது என்ற காரணமும் அதில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அதனை மீண்டும் ஞாபகமூட்டும் முகமாக இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் டீல்கோ ஹோட்டலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலில் சிவில் சமூக பிரதிநிதிகள், பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளும் கலந்து கொண்டவர்கள். மீண்டும் அதனை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அனுப்பப்பட்ட கடிதத்தினை வலியுறுத்தி ஞாபகமூட்டி மீண்டும் ஒரு அறிக்கையினை சர்வதேச விசாரணை கோரி அனுப்புவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அந்த அறிக்கைக்கு வலுச்சேர்க்கும் முகமாகவும் தொடர்ச்சியாக எம்மீது பல வடிவங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன அழிப்பினை நிறுத்த கோரியும் சர்வதேச இவற்றுக்கு எல்லாத்துக்கும் தீர்வாக சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமாகத்தான் எமக்கு நடைபெற்ற அநீதிக்கான நீதியை பெற்றுக் கொள்ளலாம் என்பதனையும் வலியுறுத்தித்தான் மட்டக்களப்பில் காந்தி பூங்காவிலும், அம்பாறையில் திருக்கோவிலிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் அடியிலும், யாழ்ப்பாணத்தில் செம்மணி புதைகுழி அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடத்திலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னார் நகர பகுதியிலும், கிளிநொச்சி கந்தசாமி கோயிலடி முன்றலில் இந்த எட்டு மாவட்டங்களிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அன்றைய தினம் அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்புகள், நீதிக்காக நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு அந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதன் மூலமாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமையில் சபையில் கொண்டு வரப்பட்டு பட இருக்கின்ற இந்த தீர்மானத்தில் எமது கோரிக்கைகள் உள்வாங்கப்பட வேண்டும் என்றதனையும் வலியுறுத்தியதாக இந்த போராட்டம் ஒழுங்கு செய்யப்பட இருக்கின்றது. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு அண்மையில் வருகை தந்திருந்தார். ஆனால் அந்த வருகையின் பொழுது அவர் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா இடத்தையும் சென்று எல்லா தரப்பினரையும் அவர் சந்தித்து விட்டு திரும்பி செல்லும் பொழுது அவர் சர்வதேச தராதரத்துக்கு ஏற்றாற்போல் உள்ளக பொறிமுறைக்குள் தான் தீர்வு பெறப்பட வேணும் என்ற ஒரு வார்த்தையினை அவர் ஊடக சந்திப்பில் தெரிவித்து சென்றிருந்தார். அந்த கருத்தானது எமக்கு மிகவும் வேதனையையும் வலியையும் தரும் சொல்லாடலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைகள் தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் கொண்டு வரும் நேரங்களில் இங்கு ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை ஆட்சி மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது புதிய ஆட்சியாளர்கள் வருவதை முன்னிட்டு காரணம் காட்டி எமக்கான நீதி கிடைப்பதிலிருந்து தள்ளி போய் கொண்டே இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் திரும்பவும் திரும்பவும் வலியுறுத்தி கூற விரும்புகிறோம். எமக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்கு ஊடாகத்தான் நிரந்தரமான ஒரு தீர்வாக பெற முடியும் என்பதை நாங்கள் வலுவாக நம்புகிறோம். எனவே இந்த நம்பிக்கைக்கும் அன்றைய ஆணையாளர் அவர்களுடைய கோரிக்கையினை மறுபரிசீலனை செய்து சர்வதேச பொறிமுறைக்குள் எமது பிரச்சினையை பாரப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை மேற்கொள்ள வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தித்தான் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாபெரும் போராட்டத்தினை நாங்கள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது சிவில் சமூகங்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செய்கிற ஒரு போராட்டமாக இருப்பதன் காரணத்தினால் அனைத்து தரப்பினரும் இதில் கலந்து கொண்டு இதற்கு வலு சேர்க்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எத்தனையோ இன்னல்கள் வந்த போதும் அதிலிருந்து மீண்டெழுந்து நீங்கள் பல பொதுப்பணிகளில் செயல்பட்டு வருகிறீர்கள். அந்த வகையில் இந்த விடயத்திலும் நிமிர்ந்து நின்று இப்படியான ஒரு செயற்பாட்டில் அனைத்து குழுக்களோடும் அனைத்து பொது நிர்வாக குழுக்களோடும் இணைந்திருந்து நீங்கள் எல்லோருமாக முன்னெடுப்பது மிக சிறப்பான விடயம். இந்த காலத்தில் நாங்கள் கொண்டு வர வேண்டிய விடயங்களை கொண்டு வர வேண்டும். அந்த கொண்டு வருகின்ற பட்சத்தில் அனைவரும் இணைந்து நிற்க வேண்டும். தமிழ் மக்கள் எதுக்கும் சோரம் போனவர்கள் அல்ல என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே நீங்கள் பொத்துவிலிருந்து கோயம்புத்தூர் வரையிலான அந்த இதில் கூட மக்கள் பெரும் தொகையாக கலந்திருந்தார்கள். உணர்வு என்பது தமிழ் மக்களிடம் இருக்கின்ற ஒரு மிக பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் மூலமே நாங்கள் ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். அதற்கு நீங்கள் உங்களை போன்றவர்கள் இது போன்ற பணிகளை முன்னெடுப்பதும் சிறப்பான விடயம். அந்த வகையில் இந்த பேரெழுச்சியாக இது வர வேண்டும் என்பதை நாங்களும் விரும்புகின்றோம். உண்மையிலேயே இந்த வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுக்கான நிலைப்பாட்டினை தெளிவாக எடுத்து செல்ல வேண்டும். புலம்பெயர் நாடுகளிலே புலம்பெயர் பகுதிகளிலும் அவர்கள் தங்கள் பகுதியாக தமிழர் ஈழ பகுதிகளுக்கு செய்ய வேண்டிய விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று தாயகத்திலும் நீங்கள் எழுச்சி மிக்கவர்கள் உணர்வு மறக்காத மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கின்றவர்கள் நிச்சயமாக இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும். நல்லது சீலன் அவர்களே, நீங்கள் உங்களுடைய வேலை பழுக்கள் மத்தியிலும் இன்று இந்த ஒரு வடக்கு கிழக்கு மாபெரும் போராட்டத்திற்கான அழைப்புக்கான ஒரு பகுதியில் கலந்து கொண்டு எஸ் எஸ் தமிழ் ஓடு இணைந்திருந்தமைக்கிட்டு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்வோம்.
விழிப்பு. தொடரும் அடக்குமுறைகளை, ஆக்கிரமிப்புகளை, அரச பயங்கரவாதத்தை வலிந்து திணித்து எம்மை அன்றாடம் திண்டாட வைத்த வாழ்க்கை முறையை, அங்கங்கே வந்தமரும் புத்தரை, மத திணிப்பை, மனித நேயமற்ற அரச செயற்பாடுகளை கண்டும் இளைய தலைமுறையை சீர்கெடுத்து புலியாய் பாய்ந்தவரை பழிவாங்கும் நோக்கில் அரசும் அரச இயந்திரமும் செய்யும் செயல் கண்டு தூங்கி நிற்காமல் புலத்திலும் நிலத்திலும் தமிழினத்துக்கு நல்வழி பிறக்க தமிழினம் தலை நிமிர விழிப்பு.
விழித்தெழு, விழிப்பு.